அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மறுமணம். மணமகள் பயோடேட்டா. ஜாதி பிள்ளைமார். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி. வேலை குழந்தை நல மருத்துவர், தனியார் மருத்துவமனை. மாத சம்பளம் எண்பதாயிரம். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை. நிறம் சிவப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பது. ஒரு பெண் குழந்தை உள்ளது, ஐந்து வயதில். தந்தை முன்னாள் துணை கண்காணிப்பாளர், கோயம்புத்தூர். தாயார் ஓய்வு ஆசிரியர், முன்னாள் ஆசிரியர். சொந்த வீடு மற்றும் அப்பார்ட்மெண்ட் வாடகை வருகிறது. சொத்து மதிப்பு சுமார் பத்து கோடி. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு அரசு வேலை அண்ட் சொந் அல்லது சொந்த பிஸ்னஸ். நல்ல வசதியான மறுமணம். ஒரு குழந்தையுடன் இருப்பினும் சம்மதம். முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஆறு வயதுக்குள் மணமகன் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், கருங்கல்பட்டி, சேலம்.